அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன ஆனா ரொம்ப அதிசயமான விஷயத்தை பத்தி பேச போறோம். திரையில பாருங்க, இங்க இருக்கு நான்கு பறவைகள். புறா, காகம், சிட்டுக்குருவி, மைனா. இவைகள்ல எந்த பறவை உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருது? உங்க வீட்டை சுத்தி புறா வருதா? ஜன்னல் மேல் சிட்டுக்குருவி கூடு கட்டுதா? இல்லையா மைனா வந்து கூப்பிடுதா? இதெல்லாம் சும்மா சம்பவம் இல்ல. ஒவ்வொரு பறவைக்கும் பிரபஞ்சம் ஒரு அர்த்தம் வச்சிருக்குது. அந்த பறவை உன் வீட்டில் தோன்றும் நேரமே உங்க வாழ்க்கையில ஒரு செய்தி வருது என்பதற்கான அறிகுறி. இன்றைக்கு அந்த பறவைகள் வழியாக பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்லுது என்பதை பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது புறா, அமைதியின் தூதர். அந்த புறா உங்க வீட்டில் வந்திருப்பதா அப்படின்னா அடுத்த சில நாட்களில உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றம் வரப்போகுது அப்படி என்பதை புரிஞ்சு கொள்ளலாம். புறா ஒரு வெண்மையான சிறிய உயிர். ஆனால் அதன் வருகையில் ஒரு பெரிய அர்த்தம் மறைந்திருக்கிறது. சில நேரங்களில் அது வீட்டின் ஜன்னல் மேல் வந்து அமரும். சில வேளைகளில் வீட்டுக்குள் நுழைந்து ஒரு சிறிய சுற்று பறந்து வெளியேறும். அது நடந்த பிறகு மனதுக்குள் ஏதோ ஒரு அமைதி தோன்றும். அது சும்மா தோன்றும் உணர்வு அல்ல, அது புறா கொண்டு வரும் அதிர்வின் தாக்கம். புறா என்பது அமைதியின் அடையாளம். வெண்மையான நிறம் அதன் தூய்மையையும் மன சாந்தியையும் குறிக்கிறது. அது ஒரு வீட்டுக்குள் வரும்போது அந்த வீட்டின் ஆற்றலை மெதுவாக மாற்றிவிடுகிறது. மனதில் இருந்த பதற்றம், மனக்குழப்பம், கோபம் என எல்லாவற்றையும் அது மெதுவாக சீர்படுத்துகிறது. அந்த வீட்டின் காற்றில் ஒரு இனிமை, ஒரு மென்மை உருவாகத் தொடங்குகிறது. அதனால்தான் புறா வருவது நல்ல அறிகுறி என்று நம் பூர்வீகர்கள் நம்பினர். ஜோதிட ரீதியில் புறா வருவது சுக்கிரனும் சந்திரனும் அருள் தரும் நேரம் என்று சொல்லப்படுகிறது. சுக்கிரன் வாழ்க்கையில் வசதியும் செல்வமும் தருபவர். அவர் அன்பின் கிரகம். சந்திரன் மன அமைதியும் நிம்மதியும் வழங்குபவர். அவர் உணர்ச்சியின் அடையாளம். இந்த இரு ஆற்றல்களும் சேரும் நேரத்தில் தான் புறா உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு சொல்லும் மறைமொழி, இப்போது உன் வாழ்க்கையில் அமைதி பிறக்கிறது. ஒரு வீட்டில் நீண்ட நாட்களாக இருந்த சண்டைகள், மன வேறுபாடுகள், உறவு பிரச்சனைகள் இருந்திருந்தால் புறா தோன்றும் காலத்தில் அவை மெதுவாக மறைந்து போகும். முன்பு பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் பேச ஆரம்பிப்பார்கள். கோபத்தின் குரல் குறைந்து பாசத்தின் குரல் அதிகரிக்கும். புறா வந்து அமர்வது அந்த மாற்றத்தின் ஆரம்பம். அது அந்த வீட்டில் பிரபஞ்சம் வைத்திருக்கும் ஒரு புதிய அமைதி விதையை போடுகிறது. அது மெதுவாக முளைக்கும். அதன் சத்தம் கூட தாயின் குரல் போல அமைதியாக இருக்கும். அந்த சத்தத்தில் கூட ஒரு மந்திரம் இருக்கிறது. திருமண வயதில் இருக்கும் மக்களுக்கு புறா தோன்றுவது இன்னும் சிறப்பான அறிகுறி. புறா எப்போதும் தன்னுடைய துணையோடு வாழும் பறவை. அதனால் அதனை காதல் மற்றும் உறவு பிணைப்பின் சின்னமாக பார்க்கின்றனர். அது தோன்றும் போது காதல் மலரப்போகும், திருமண நிச்சயம் கிட்டப்போகும், அல்லது பழைய உறவு சரியாகப் போகும் நேரம் வந்துவிட்டது என்பதை குறிக்கும். அது உங்கள் இதயத்தின் கதவை திறக்கச் சொல்லும் பிரபஞ்சத்தின் வழி. புறா வரும்போது அதை துரத்த வேண்டாம்.
அதை பார்த்து சிரிங்க, அது உங்களை நம்பி வந்திருக்கிறது. அந்த நிமிடத்தில் மனம் மென்மையாகிவிடும். அதற்கு பதிலாக ஒவ்வொரு காலையிலும் வீட்டின் முன் அல்லது மாடியில் சிறிதளவு அரிசி தானியம் வையுங்கள். அந்த புறா வந்து தின்றால் அந்த தருணத்தில் உங்கள் வீட்டில் சுக்கிர பலம் பெருகும். அந்த ஆற்றல் பண வரவையும் உறவுகளின் அமைதியையும் மன நிறைவையும் ஈர்க்கும். இது பெரிய பூஜை எதுவும் அல்ல. இது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் காட்டும் நன்றி. புறாகூடு கட்டும் இடம் தெய்வ ஆசீர்வாதம் நிறைந்த இடம் என்று பழமையான நம்பிக்கை. அது உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் அதை அகற்றாதீர்கள். அது ஒரு ஆசீர்வாதத்தின் வடிவம். அது இந்த வீடு பாதுகாப்பானது, இந்த வீடு அமைதியானது என்று சொல்கிறது. அது அங்கு தங்குவது உங்கள் வீட்டில் உள்ள நல்ல அதிர்வை உணர்ந்ததால் தான். அது தீய இடத்தில் ஒருபோதும் தங்காது. அதனால் புறா உங்கள் வீட்டில் தங்கினால் அது ஒரு சிறிய வரம் கிடைத்தது போல நினைக்கலாம். சில சமயம் புறா வந்து ஒரு திசையில் அமர்ந்து இருக்கும். அது எந்த திசையில் அமர்ந்ததையும் கவனியுங்கள். வட திசையில் அமர்ந்தால் பண வரவு விரைவில் வரும். கிழக்கு திசையில் அமர்ந்தால் புதிய வாய்ப்பு உருவாகும். தெற்கு திசையில் அமர்ந்தால் உறவுகளில் சமாதானம் வரும். மேற்கு திசையில் அமர்ந்தால் கடந்த துன்பம் முடிவடையும். அது எந்த திசையில் இருந்தாலும் அது உங்கள் வீட்டை ஆசீர்வதித்துக் கொண்டுதான் பறக்கும். உளவியல் ரீதியாக பார்த்தால் புறா என்பது வெளிப்புற அமைதியை பிரதிபலிக்கிறது. ஆனால் உண்மையில் அது உங்களுக்குள் இருக்கும் அமைதியை நினைவூட்டுகிறது. மனிதன் அடிக்கடி வெளியில்தான் அமைதியை தேடுகிறான். ஆனால் அந்த அமைதி அவனுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை புறா மெதுவாகச் சொல்லிவிடுகிறது. அது உன்னிடம் சொல்கிறது, மன்னிப்பு உன்னிடம் வந்தால் அமைதி உன்னோடு இருக்கும். அன்பு உன்னுள் இருந்தால் அதிர்ஷ்டம் உன்னை பின்தொடரும். அந்த சிறிய பறவை உங்கள் வீட்டை தொட்டு சென்றாலே அந்த வீட்டின் அதிர்வு மாறும். அது வந்து செல்லும் பாதையில் ஒரு ஒளி போல் நிம்மதி பரவுகிறது. அது ஒரு புனிதம். அது ஒரு மௌன ஆசீர்வாதம். புறா உங்கள் வீட்டுக்கு வருவது ஒரு பிரார்த்தனையின் பதில். அது உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் வேண்டிய அமைதியை கொண்டு வரும். அந்த புறா தோன்றும் நேரம் ஒரு மாற்றத்தின் தொடக்கம். உங்கள் மனத்தில் இருந்த குழப்பம் மெதுவாக தெளிவாகும். உங்கள் வீட்டில் இருந்த குரல்கள் இனிமை அடையும். அது சொல்வது ஒரே ஒரு செய்தி: அமைதி உன் வீட்டை தேடி வந்துவிட்டது. அடுத்த முறை புறா வந்து உங்கள் ஜன்னல் மேல் அமர்ந்தால் அதை ஒரு சின்னமாக பாருங்கள். அது வெறும் பறவை அல்ல, அது பிரபஞ்சத்தின் வாயிலாக வந்த ஒரு நம்பிக்கை. அந்த நிமிடத்தில் உங்கள் இதயத்துக்குள் சொல்லுங்கள், நன்றி, நான் இதை ஏற்கின்றேன். அந்த நன்றி சொல்லும் எண்ணமே அந்த அருளை நிலைநிறுத்தும். அந்த வெண்மையான சிறிய பறவை உங்கள் வாழ்க்கையில் அமைதி மலரப் போகும் தருணத்தை அறிவிக்கிறது. அதை மதியுங்கள். அது வந்ததற்காக நன்றியுணர்ச்சியுடன் இருங்கள். அதுதான் பிரபஞ்சத்தின் சட்டம். நன்றி கூறும் இதயத்தில் தான் அதிர்ஷ்டம் தங்கும். அடுத்ததாக பார்க்க போகும் பறவை காகம். இந்த பறவையின் வருகை எப்போதுமே ஒரு சின்னம். சிலர் அதை கவனிக்காமல் விடுவார்கள், சிலர் அச்சத்தோடு பார்ப்பார்கள். ஆனால் உண்மையில் காகம் என்பது அன்பும் நினைவும் கூட்டிய தூதர். அது நம்மை நம் கடந்த காலத்துடன் இணைக்கும் ஒரு நுண்ணிய பாலம்.
காகம் எப்போதும் தனியாக இருக்காது. அது கூட்டமாக வரும், கூட்டமாக உணவு தேடும், கூட்டமாக பறக்கும். அதனால் காகம் பார்த்தாலே நம் மனதில் குடும்பம், உறவு, பந்தம் என்ற நினைவுகள் எழுகின்றன. அது சொல்லும் செய்தி எளிதானது. நீ யாருடனும் பிரிந்திருக்காதே. நீ உன் குடும்பத்துடன் இணைந்திரு. அங்கேதான் உன் வேறு. நீங்கள் வீட்டின் முன் அல்லது மாடியில் காகம் கூப்பிடும் சத்தம் கேட்டிருக்கலாம். அது பலருக்கும் சாதாரணம் போல தோன்றும். ஆனால் சில நேரங்களில் அந்த சத்தம் உங்கள் இதயத்துக்குள் ஒரு வேறு விதமான உணர்வை எழுப்பும். ஏதோ நினைவாக, ஏதோ நிம்மதியாக தோன்றும். அந்த உணர்வுதான் பிரபஞ்சத்தின் வழியாக உங்கள் முன்னோர்கள் உங்களை நினைத்து அனுப்பும் அதிர்வு செய்தி. அவர்கள் நேரடியாக நம்மோடு பேச முடியாது. ஆனால் அவர்கள் நம்மை நினைக்கும் போது அந்த அன்பு ஒரு அதிர்வாக வெளிப்படும். அது சில நேரங்களில் காற்றாக வரும், சில நேரங்களில் பறவையின் குரலாக வரும். அந்த குரல் காகத்தின் குரலாகி நம்மை சுற்றி ஒலிக்கும். அந்த தருணத்தில் அவர்கள் நமக்கு சொல்லுவது, நீ சரியான பாதையில் இருக்கிறாய், பயப்படாதே, உனக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு வேலை நிமித்தமாக போராடிக் கொண்டிருக்கிறவர்களுக்கும், பணம் பற்றிய கவலை கொண்டவர்களுக்கும், குடும்பத்துக்குள் ஒரு பதற்றம் இருந்தவர்களுக்கும் காகம் வருவது ஒரு நம்பிக்கை சின்னம். அது ஒரு வரவு, ஒரு மாற்றம், ஒரு நிம்மதி வரப்போகும் அறிகுறி. காகம் வரும்போது பெரும்பாலும் சில நாட்களில் ஒரு நல்ல செய்தி வரும். அது பண வரவாக இருக்கலாம், ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு தீர்வாக இருக்கலாம். அதனால் காகம் கூப்பிடும் சத்தம் கேட்கும் நேரத்தில் மனதுக்குள் ஒரு நன்றி உணர்வு வர வேண்டும். அந்த நன்றி உணர்வே அந்த ஆசீர்வாதத்தை உறுதியாக்கும். அந்த நேரத்தில் சிறிதளவு அரிசி அல்லது தானியம் வீட்டின் முன் வையுங்கள். அதை காகம் வந்து தின்றால் அது ஒரு பெரிய நிம்மதிக்கான சின்னம். அந்த தருணத்தில் உங்கள் வீட்டின் அதிர்வு உயர்ந்திருக்கும். அது ஒரு ஆசீர்வாதம் பெற்ற வீடு என்பதை உணர்த்தும். காகம் சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கும். அது ஒரு அமைதி சின்னம். அது இப்போ அமைதியாக இரு, விரைவில் நல்லது நடக்கும் என்ற உணர்வை தரும். அது ஒரு தாயின் பார்வையைப் போல மென்மையான ஆனால் வலிமையான ஆற்றலை வெளிப்படுத்தும். நம் முன்னோர்கள் நமக்காக வைத்திருக்கும் அன்பு ஒருபோதும் குறையாது. அவர்கள் நமக்காக செய்த புண்ணியங்களும் பிரார்த்தனைகளும் நம்மை காக்கின்றன. அந்த ஆற்றல் சில நேரங்களில் வெளிப்படும் வடிவம் காகம்தான். அதனால் காகம் வருவது எப்போதும் நல்ல அறிகுறி என்று சொல்லப்படுகிறது. அது வீட்டின் முன் கிழக்கு திசையில் கூப்பிட்டால் புதிய வாய்ப்பு வரப்போகிறது. வட திசையில் கூப்பிட்டால் நிதி வரவு கிடைக்கப் போகிறது. மேற்கு திசையில் கூப்பிட்டால் கடந்த கஷ்டங்கள் முடிவடைகிறது. தெற்கு திசையில் கூப்பிட்டால் முன்னோர்களை நினைவு கூறு, அவர்களுக்கு நன்றி சொல்லு என்ற அர்த்தம். இந்த கூச்சல்களில் நாம் சில நேரம் தலையை உயர்த்தி பார்த்தால் அந்த பறவையின் கண்களில் ஒரு அமைதி தெரியும். அந்த பார்வையில் அன்பும் பாதுகாப்பும் மறைந்திருக்கும். அது உனக்கு சொல்லும் போல இருக்கும், எதையும் பயப்படாதே, உன் முன்னோர்கள் உன்னை நினைத்து காக்கிறார்கள்.
அந்த குரல் ஒரு சில நொடிகளுக்கு மனதை நிறுத்தும். அந்த அமைதியில் நாம் நம்மையே உணர முடியும். அந்த அமைதியில்தான் நமக்கு நிம்மதி பிறக்கும். காகம் வருவது ஒருபோதும் தீய அறிகுறி அல்ல. அது நம்மை சிந்திக்க வைக்கும் ஒரு அழைப்பு. அது நம் வாழ்க்கையில் சமநிலை தேவை என்பதை நினைவூட்டும் ஒரு குரல். நம்மால் மறக்கப்பட்ட நன்றி, மன்னிப்பு, அன்பு போன்ற உணர்வுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஒரு சக்தி. சில நேரங்களில் நாம் ஒருவர் மீது கோபம் கொண்டு அவரை மன்னிக்காமல் இருப்போம். அந்த நேரத்துல காகம் கூப்பிடும் சத்தம் கேட்கலாம். அது ஒரு சின்னம். மன்னிப்பு உன்னை விடுவிக்கும். அது அந்த கோபத்தின் இருளை ஒளியாக்கும் ஒரு அழைப்பு. காகம் கருமை நிறத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த நிறம் மரணத்தின் நிறம் அல்ல, அது ஞானத்தின் நிறம். அது சொல்வது, நிழல் இருந்தால்தான் ஒளி முழுமை பெறும். அது வாழ்க்கையின் உண்மையை நினைவூட்டும். அது கூறுவது, ஒவ்வொரு இருளும் ஒரு ஒளிக்கான பாதைதான். அந்த பறவை எப்போதும் வானத்தையும் நிலத்தையும் இணைக்கும் போல பறக்கும். அது நம் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைக்கின்றது. அது நம் வேர் மறக்காமல் இருக்கச் சொல்லும் பிரபஞ்சத்தின் வழி. காகம் வரும்பொழுது அது ஒரு அன்பு நிறைந்த நினைவூட்டல். அது சொல்லும் பொருள், நீ தனியாக இல்லை, உன் முன்னோர்கள் உன் பக்கம் இருக்கிறார்கள், அவர்கள் ஆசீர்வாதம் உன்னை வழிநடத்துகிறது. அந்த குரல் கேட்கும் நேரத்தில் நிம்மதியாக இருங்கள். அது உங்களை அழைக்கவில்லை, அது உங்களை ஆசீர்வதிக்கிறது. அந்த தருணத்தில் உங்கள் மனம் சாந்தமாக இருந்தால் அந்த ஆசீர்வாதம் உங்களை அடையும். அடுத்த முறை காகம் உங்கள் வீட்டில் அமர்ந்தால் அதை அடித்து விரட்ட வேண்டாம். அதை அன்புடன் பாருங்கள். அது உங்களிடம் வந்து சொல்லும் வார்த்தை ஒரே ஒன்று: உன் குடும்பம் உன் வேறு, உன் மன அமைதி உன் செல்வம், உன் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உன் பாதுகாப்பு. அதுதான் காகத்தின் உண்மையான அர்த்தம். அது வெறும் பறவை அல்ல, அது உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் தரும் நினைவின் வடிவம். அது வந்தாலே அந்த வீட்டில் நல்ல அதிர்வு உருவாகும். அந்த குரல் ஒலித்தாலே மனம் அமைதியாகும். அது சொல்லும் செய்தி, நீ பயப்படாதே, நீ தனியாக இல்லை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். அடுத்ததாக பார்க்க போகும் பறவை சிட்டுக்குருவி. இந்த சிறிய பறவை நம் வீட்டின் மாடியில், ஜன்னல் மேல், மரக்கிளைகளில் அடிக்கடி தோன்றும். அது ஒரு சிறிய உயிர்தான், ஆனால் அதன் வருகையில் ஒரு பெரும் அர்த்தம் மறைந்திருக்கிறது. சிட்டுக்குருவி எப்போதும் பாசத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்கும் பறவை. அது தோன்றும் இடம் உயிரும் உற்சாகமும் நிறைந்த இடமாகிவிடும். சிட்டுக்குருவி வந்து குரல் கொடுக்கும் போது அந்த குரலில் ஒரு தாய்மையின் மென்மை இருக்கும். அது வாழ்க்கையை சிரிப்போடு பார்க்கச் சொல்லும் பறவை. அது நம்மை நம் குழந்தைத்தனத்துக்கு திரும்ப அழைக்கும். அது சொல்லும் செய்தி, வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கிறது, அதை இலகுவாக காண்பாயாக. சிட்டுக்குருவி உங்கள் வீட்டில் தோன்றும் போது அது ஒரு புதிய தொடக்கம் என்பதற்கான அறிகுறி.
உங்கள் வாழ்க்கையில் ஏதோ புதிதாக மலரப் போகிறது. அது ஒரு வாய்ப்பு, ஒரு உறவு, ஒரு மகிழ்ச்சியான மாற்றம் கூட இருக்கலாம். சில நேரங்களில் நீண்ட நாள் முயற்சி பலனாகும் நேரம் இதுவாகும். சிட்டுக்குருவி தோன்றும் வீட்டில் சின்ன சின்ன சிரிப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவுகள் நெருக்கமாகும். குழந்தைகள் ஆர்வமோடு விளையாடுவார்கள். அந்த வீடு முழுவதும் உயிர் நிரம்பிய ஆற்றல் பரவத் தொடங்கும். அது வெறும் சிதறிய சத்தம் அல்ல, அது அந்த வீட்டின் அதிர்வை மீண்டும் உயிர்ப்பிக்கும் சத்தம். சில நேரங்களில் வாழ்க்கை மெதுவாக போய்க் கொண்டிருக்கும் போது எல்லாமே சோர்வாகத் தோன்றும். அந்த நேரத்தில் சிட்டுக்குருவி தோன்றினால் அது பிரபஞ்சத்தின் ஒரு மென்மையான நினைவூட்டல். நீ சோர்வாக இருந்தாலும் வாழ்க்கை உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறது. நீ மீண்டும் எழு, சிரித்துப்பார். இந்த பறவை எப்போதும் கூட்டமாக பறக்கும். அதனால்தான் இது சமூக பந்தம், நண்பர்கள், ஒற்றுமை ஆகியவற்றின் அடையாளம். சிட்டுக்குருவி வருவது என்றால் உனக்கு புதிய மனிதர்கள் வரப்போகிறார்கள், அவர்கள் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை சேர்க்கப் போகிறார்கள் என்பதற்கான செய்தி. அது ஒரு புதிய நட்பு, புதிய வாய்ப்பு அல்லது புதிய உறவு உருவாகும் நேரம். சிட்டுக்குருவி எப்போதும் கூடு கட்டும். அது தன்னுடைய குடும்பத்துக்காக சிறிய கிளைகளை கூடு வைக்கும். அதைப் போலவே அது நம்மை நினைவூட்டுகிறது. நீயும் உன் வாழ்க்கையை மெதுவாக கட்டு, உனக்கான அமைதியான இடத்தை உருவாக்கு. அது சொல்வது, நீ உன் வீட்டை அன்பால் நிரப்பு, அதுதான் உன் கோவில். உங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி கூடு கட்டினால் அது ஒரு மிக அரிய அருளாக கருதப்படுகிறது. அந்த வீடு எப்போதும் ஆசீர்வதிக்கப்படும் வீடாக மாறும். அதற்கு பின்னால் இருக்கும் காரணம் எளிமையானது. அது அந்த வீட்டில் பாதுகாப்பும் அமைதியும் உணர்ந்ததால் தான் கூடு கட்டுகிறது. அது எப்போதும் அமைதியான வீடில்தான் தங்கும். அந்த ஆற்றல் அதனுடன் ஒத்திசைவாக இருக்க வேண்டும். அதனால்தான் சிட்டுக்குருவி வருவது அந்த வீட்டின் நல்ல அதிர்வின் அடையாளம். சிட்டுக்குருவி வரும்போது சிறிதளவு தானியம், தண்ணீர் வையுங்கள். அது ஒரு உயிருக்கு உதவும் சிறிய செயல், ஆனால் அதில் மிகுந்த அருள் இருக்கிறது. அந்த பறவை வந்து உண்டால் அந்த தருணத்தில் உங்கள் வீட்டு அதிர்வு இன்னும் மென்மையாகும். அது நம் மனதில் நிம்மதியை உருவாக்கும். சிட்டுக்குருவி தோன்றும் வீட்டில் நிதி நிலைமையும் மெல்ல மேம்படும். ஏனெனில் அது சந்தோஷ அதிர்வின் பறவை. அந்த அதிர்வில் பணமும் உறவும் தானாக ஈர்க்கப்படும். மகிழ்ச்சி நிறைந்த மனம்தான் ஈர்ப்பு சக்தியின் மிகப்பெரிய வடிவம். அது நம்மை நினைவூட்டுகிறது, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லா விஷயங்களும் உன்னிடம் வரத் தொடங்கும். சிட்டுக்குருவி தோன்றும் நேரத்தில் ஒரு விஷயம் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை சிரிப்போடு நோக்குங்கள். அது உன்னை சிறிது நேரம் சிரிக்க வைக்கும். உன் மனம் மென்மையாகும். உன் இதயம் நன்றி உணர்வால் நிரம்பும். அந்த நிமிடத்தில் உன்னிடமிருந்து வெளிவரும் ஆற்றல் உன் வீட்டையே மாற்றிவிடும். சிட்டுக்குருவி சில நேரங்களில் காலை நேரங்களில் தோன்றும். சூரியன் எழுந்தவுடன் அதன் குரல் கேட்கும். அது ஒரு நல்ல நாளின் ஆரம்ப சின்னம். அது சொல்லும் செய்தி, இன்று உனக்கு புதிய நம்பிக்கை வரப்போகிறது. அந்த நாளில் நீ செய்யும் வேலைகள் நல்ல பலனை தரும். சில நேரங்களில் மாலை நேரத்தில் அதன் குரல் கேட்கலாம். அது ஒரு முடிவின் சின்னம். அது சொல்வது, இன்றைய நாளை நன்றி உணர்வுடன் முடி.
அந்த நன்றி உணர்வே நாளைய நாள் சிறப்பாக அமைய வழிவகுக்கும். சிட்டுக்குருவி வருவது நம் வாழ்க்கையில் ஒரு சிறிய புன்னகையை தரும். அது ஒரு நினைவூட்டல், வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கிறது, அதை அன்போடு பாரு. அது உன் மனதை சுத்தப்படுத்தி உனக்கு உள் அமைதி தரும். அந்த சிறிய பறவை நம் வீட்டை தொட்டுச் செல்லும் போது அது ஒரு மென்மையான ஆசீர்வாதம் போல இருக்கும். அது சொல்லும் செய்தி, மகிழ்ச்சியை தேடாதே, நீயே மகிழ்ச்சியாக இரு. அப்போதுதான் எல்லா நல்லவையும் உன்னிடம் வரும். அதுவே சிட்டுக்குருவியின் வருகையின் உண்மையான அர்த்தம். அது ஒரு சிறிய உயிர்தான், ஆனால் அது கொண்டு வரும் மாற்றம் மிகப்பெரியது. அது நம் மனத்தையும் நம் வீட்டையும் உயிர்ப்பிக்கும் அதிசய சக்தி. அது பிரபஞ்சம் நமக்கு சொல்லும் மென்மையான வார்த்தை. சிறிய விஷயங்களில் கூட பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. அதை உணர்ந்தால் வாழ்க்கை எளிதாகும். அடுத்ததாக பார்க்க போகும் பறவை மைனா. இது நம் வீடுகளின் அருகில், மின் கம்பிகளில், மரக்கிளைகளில் அடிக்கடி காணப்படும் ஒரு பறவை. அது கருப்பு கலந்த பழுப்பு நிறத்தோடு இருக்கும். ஆனால் அதன் கண்களில் ஒரு கூர்மையான ஒளி இருக்கும். மைனா எப்போதும் புத்திசாலித்தனத்தையும் எச்சரிக்கையையும் குறிக்கும் பறவை. அது நம்மை முன்னறிவிப்பு செய்யும் தன்மை கொண்டது. மைனா எப்போதும் ஜோடியாகவே தோன்றும். ஒரு ஜோடி மைனாக்கள் சேர்ந்து பறப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அதனால் இது உறவு, பாசம், குடும்ப பந்தம் ஆகியவற்றின் சின்னமாக கருதப்படுகிறது. ஆனால் மைனாவின் வருகை எப்போதும் மகிழ்ச்சியை மட்டும் குறிக்காது. சில சமயம் அது எச்சரிக்கையும் தரும். மைனா வந்து உங்கள் வீட்டின் ஜன்னல் மேல் அல்லது மாடி மேல் அமர்ந்தால் அது உங்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி. அந்த மாற்றம் நல்லதாகவோ சில சமயம் சோதனையாகவோ இருக்கலாம். அது முழுமையாக உங்களின் தற்போதைய மனநிலையை பொறுத்தது. மைனா உங்களிடம் சொல்லும் செய்தி, உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள், அப்பொழுதுதான் மாற்றம் உனக்கு சாதகமாக மாறும். மைனா மிகவும் கூர்மையான பறவை. அது எந்த அபாயம் வந்தாலும் முன்பே உணரும். அதனால்தான் இது முன்னறிவிப்பு சக்தியின் அடையாளம். நீங்கள் வாழ்க்கையில் குழப்பமோ மன அழுத்தமோ அனுபவிக்கும் நேரத்தில் மைனா திடீரென தோன்றும். அது பிரபஞ்சம் சொல்லும் வழி. இப்போ அமைதியாக இரு, திடீர் முடிவுகள் எடுக்காதே, சிறிது நேரம் காத்திரு, விஷயங்கள் தெளிவாகும். மைனா கூப்பிடும் சத்தம் பல நேரங்களில் கூர்மையாக இருக்கும். அது ஒரு எச்சரிக்கை போலவே கேட்கும். அந்த சத்தம் கேட்கும் நேரத்தில் நீங்கள் கோபத்திலோ கவலையிலோ இருந்தால் அது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் மென்மையான நினைவூட்டல். இப்போ உன் மனதை கட்டுப்படுத்து, இல்லையெனில் சின்ன பிரச்சனை பெரியதாக மாறும். அது வாழ்க்கையில் சமநிலை காப்பாற்றும் ஒரு நுண்ணிய சிக்னல். மைனா வீட்டைச் சுற்றி தினமும் தோன்றினால் அது உங்களின் மன அதிர்வை பிரதிபலிக்கிறது. நீங்கள் அமைதியாக இருந்தால் அந்த பறவை அமைதியாக அமரும். நீங்கள் பதற்றமாக இருந்தால் அது சத்தமாக கூப்பிடும். அது உங்களின் மனநிலையுடன் ஒத்திசைவாக நடக்கும் பறவை.
அதனால்தான் மைனாவை மனத்தின் கண்ணாடி என்று சிலர் அழைக்கிறார்கள். மைனா உங்களிடம் சொல்லும் பெரிய பாடம் ஒன்று, உறவுகளில் கவனமாக இரு. அது தோன்றும் காலம் பொதுவாக உறவுகளில் சிறிய மனக்கசப்பு அல்லது புரிதல் குறைவு உருவாகும் நேரம். அது சொல்லும் பொருள், சண்டைகள் பெரிதாகும் முன் அதை சமாதானப்படுத்து. அது ஒரு எச்சரிக்கை அல்ல, அது ஒரு வழிகாட்டல். அது உனக்கு சொல்லும் பேசும் வார்த்தை இனிமையாக இரு. அன்புதான் பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரே மருந்து. மைனா சில சமயம் வீட்டில் கூடு கட்டும். அது கட்டும் இடம், திசை, நேரம் இவையெல்லாம் ஒரு சின்னம். அது கிழக்கு திசையில் கூடு கட்டினால் அது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் பண வரவு அதிகரிக்கப் போகும் அறிகுறி. தெற்கு திசையில் கட்டினால் அது ஒரு எச்சரிக்கை. உறவுகளில் சின்ன புரிதல் பிரச்சனைகள் வரலாம், அதை முன்பே கவனித்துக்கொள் என்ற செய்தி. மைனாவின் கூப்பிடும் சத்தம் சில நேரங்களில் இரவு நேரத்திலும் கேட்கலாம். அது வாழ்க்கையில் மன அமைதி தேவை என்று பிரபஞ்சம் சொல்லும் சின்னம். அந்த நேரத்தில் சற்று நிம்மதியாக அமர்ந்து ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். அது உங்களுக்கு உள் அமைதியை தரும். அந்த செயல் அந்த எதிர்மறை அதிர்வை உடைக்கும். மைனா எப்போதும் நம்பிக்கையுடன் நிறைந்த பறவை. அது சொல்லும் செய்தி, நீ உன்னுடைய மனதை சரியாக வைத்துக் கொண்டால் வெளி உலகம் உனக்காக மாறிவிடும். அது ஒரு சிறிய பறவை, ஆனால் அதன் அறிவு மிக ஆழமானது. அது ஒரு பாடம் சொல்லும் பறவை. மைனா வரும்போது சிறிது நேரம் அமைதியாக இருந்து அதை கவனியுங்கள். அது எப்படி தோன்றுகிறது, எங்கு அமருகிறது, எத்தனை முறை கூப்பிடுகிறது, இவையெல்லாம் ஒரு அர்த்தம் கொண்டது. அது மெதுவாக கூப்பிட்டால் அது சமாதானம் வரப்போகிறது என்ற சின்னம். அது சத்தமாக கூப்பிட்டால் அது இப்போ நீ கோபத்தில் இருக்கிறாய், அதை அடக்கிவிடு என்ற சின்னம். அது உங்கள் மன அதிர்வை பிரதிபலிக்கும் ஒரு இயற்கை கண்ணாடி. மைனா எப்போதும் பேசும் பறவை என்று கருதப்படுகிறது. அது நம்மை நோக்கி கூப்பிடும்போது அது சொல்லும் முக்கியமான விஷயம், உன் மனதின் குரலை கேள். வெளியுலகம் சத்தமாக இருந்தாலும் உன் உள்ளம் அமைதியாக இருக்கட்டும். அதுதான் மைனாவின் வருகையின் அர்த்தம். அது வெறும் பறவை அல்ல, அது உன் மனம் எப்படி இருக்கிறது என்பதை உனக்கே காட்டும் பிரபஞ்சத்தின் தூதர். அது சொல்வது, உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை அழகாக மாறும். அதனால் அடுத்த முறை மைனா வந்து உங்கள் வீட்டில் அமர்ந்தால் அதை அடித்து விரட்ட வேண்டாம். அதை பார்த்து சிரிங்க. அது ஒரு சின்னம். நீயும் உன் உறவுகளும் சமநிலையில் இரு. அன்பு பேசு, பொறுமை காட்டு, அமைதி உன் வீட்டில் நிலைத்திருக்கும். மைனாவின் வருகை எப்போதும் ஒரு கற்றல் தருணம். அது நம்மை சிந்திக்க வைக்கும், மனதை அமைதியாக்கும். அது பிரபஞ்சம் சொல்லும் மென்மையான பாடம். அன்பு கொண்டே பேசு, கோபம் குறைத்து வாழு. அப்போதுதான் உன் வாழ்க்கையில் ஒளி நிலைத்திருக்கும். நீங்கள் பார்த்தீர்கள், புறா, காகம், சிட்டுக்குருவி, மைனா நான்கு பறவைகளும் நம் வாழ்க்கையின் நான்கு முகங்களையும் பிரதிபலிக்கின்றன. புறா சொல்லும் செய்தி, அமைதி உன் வீட்டை தேடி வருது. அது சண்டையை முடித்து அன்பை மீண்டும் மலரச் செய்கிறது. காகம் சொல்லும் செய்தி, உன் முன்னோர்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அது நம் வேரை நினைவூட்டுகிறது, நம் மனதை வலிமையாக்குகிறது. சிட்டுக்குருவி சொல்லும் செய்தி வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கிறது. அது மகிழ்ச்சியை, நம்பிக்கையை, புதிய தொடக்கத்தை தருகிறது. மைனா சொல்லும் செய்தி உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். அது உறவுகளில் பொறுமையையும் சொற்களில் இனிமையையும் கற்றுக் கொடுக்கும். நாம் தினசரி பார்க்கும் இந்த பறவைகள் வெறும் உயிரினங்கள் அல்ல. அவை பிரபஞ்சம் நமக்கு தரும் சின்னங்கள். அவை நம்மிடம் சொல்லும் மென்மையான நினைவூட்டல். நீ தனியாக இல்லை, நீயும் இந்த உலகத்தின் ஒரு பாகம். பிரபஞ்சம் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த குரலை கவனியுங்கள். அந்த வருகையை மதியுங்கள். அந்த சின்னத்தை உணருங்கள். ஒரு பறவை வந்து உங்களை தொடும் தருணத்தில் அது ஒரு ஆசீர்வாதம். அது உன் வாழ்க்கையில் அமைதியின் கதவை திறக்கும். அதனால் இனிமேல் புறா வந்தாலும், காகம் கூப்பிட்டாலும், சிட்டுக்குருவி சத்தம் போட்டாலும், மைனா அமர்ந்தாலும் அவற்றை வெறும் பறவையாக பார்க்காதீர்கள். அது உனக்கான ஒரு பிரபஞ்ச செய்தி. அது உன்னை வழிநடத்தும் ஒரு தெய்வீக குரல். இந்த நான்கு பறவைகளும் நம் வாழ்வின் நான்கு சக்திகள். அமைதி, ஆசீர்வாதம், மகிழ்ச்சி, அறிவு. அவைகளை புரிந்து கொண்டால் வாழ்க்கை எளிமையாகிவிடும். அவைகளை உணர்ந்தால் நம்முள் அமைதி பிறக்கும். இது போன்ற அரிய ஆன்மீக அர்த்தங்கள், பிரபஞ்ச சின்னங்களின் ரகசியங்கள், சிவபெருமான், இயற்கை, மன அமைதி குறித்து மேலும் அறிய நமது சிவன் கோவில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒளி, அமைதி, செல்வம், அன்பு நிலைத்திருக்க எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் புரியட்டும். ஓம் நம சிவாயா.